அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வாழ்க வளமுடன்.
உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாமல் உற்ற கலைகள் அனைத்தும் உணர்ந்தோய் வருக. ஒன்றில் இரண்டில் ஆகும் இம்மையர் தம்மை இரவா கதிலேற்றுகின்ற இறையே வருக. என்போர் வார்க்கு கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த கலைமதியே கண்ணிறைந்த கலைமதியே வளகம் செறிந்த வளர்மதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் என்னுமோர் மாணிக்க மணியே வருக வருக. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. மகான் ரோமரிஷி அருளிய காப்புத்தானே. உலகெங்கும் இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரி சான்ற பெருமக்களே, உங்களுடைய ஜீவகாருண்ய அருட்தொண்டினால் இந்த தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக இந்த அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை திரு ஓங்க வள்ளுவர் நெறி ஓங்க தென்னிய தமிழ் ஓங்க புண்ணிய செயல் ஓங்க உயர் புகழ் ஓங்க செல்வம் ஓங்க அறிவு ஓங்க இந்த மனை ஓங்க மக்கள் ஓங்க ஆண்டவர் ஓர் ஆண்டவர் அருள் ஓங்க நினைத்த வண்ணம் இன்பம் ஓங்க வளர்கருணை ஓங்க அமுதம் வயம் ஓங்க உள்ளம் ஓங்க அன்பு ஓங்க ஞானம் ஓங்க ஒளி ஓங்க வளம் ஓங்க அனைவரும் சகல ஐஸ்வர்யங்களும் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் எவ்வளவும் நிறைவாய் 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 பெற்று வாழ்க வாழ்க நீடூழி வாழ்க வளம் பெற வாழ்க வளமுடன் வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த ஜீவகாருண்யத்தில் பங்கு பெறுகின்ற அத்தனை அன்பு உள்ளங்களும் இத்தனை சகல சௌ சௌகரியங்களையும் சகல சௌபாகியங்களை பெற்று உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாலும் உதவி செய்கின்ற அத்தனை அன்பு உள்ளங்களும் அவருடைய அன்பு குடும்பமும் எவ்விடத்தும் எக்காலத்தும் எந்நிலையிலையும் இறையருளும் குருவருளும் பெற்று அருள்காப்போடு வாழ்க வாழ்க நீடூழி வாழ்க என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். அருட்பெரும் ஜோதி காட்டுமா ஒருத்தங்க.
ஆ காட்டுமா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. கரண்டெல்லாம் எங்கே போனீங்கன்னு
ஆ அதோ எடுத்துக்கலாம்ப்பா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் பெருசுல ஆ கொஞ்சம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அங்கே வைங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அங்கே உள்ள வச்சுட்டு வந்துருங்க. அங்கே இங்கே சாமி சித்தர்கிட்ட. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை. ஆ அருட்பெ ஆ உள்ள போய்ட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. காட்டு கொடுங்க ஆட்டோன்னு இந்த அம்மாட்ட கொடுங்க, ஐயாட்ட கொடுங்க, ஆட்டோன்னு கொடுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கொஞ்சம் இது அருட் கொஞ்சம் இது இது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வாங்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
போகணும் வாங்கடா
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கோமணி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, உலகெங்கும் கொல்லா நெறி கோலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. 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 பாடுங்க.